Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் சித்திர மாசத்தினுடைய பலனை பற்றி பார்க்குறோம். இந்த மாசத்தின் கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் மேஷ ராசியில் சூரிய பகவானும் குரு பகவானும், கன்னியில் கேது, கும்பத்தில் செவ்வாய் சனி, மீனத்தில் 3 கிரகங்கள், அதாவது சுக்கிரன் புதன் மற்றும் ராகு. இது இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது வரக்கூடிய கோல்சாரம். பொதுவாகவே மாத பலன்னு சொல்லும்போது 4 கிரகங்கள், அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் சுக்கிரன் புதன், இந்த 4 கிரகங்களுடைய மாற்றங்களை வைத்து சொல்லுவோம். இந்த மாசத்தில் வரக்கூடிய கோல்சாரத்தினுடைய மாற்றங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். செவ்வாய் 22/4/2020 22/4/2024 பார்த்தோம்னா செவ்வாய் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு 25/4/2024 சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு வருகிறார். அதற்கு பிறகு 6ஆம் தேதி 6/5/2024 புதனுடைய மாற்றம், அதாவது அவரும் வந்து மீனத்திலிருந்து மேஷத்துக்கு போகிறார். இதுதான் வந்து இந்த மாசத்தினுடைய மாத கிரகங்களுடைய பெயர்ச்சி. 1/5/2024 ஒரு வருட கிரகத்தினுடைய பெயர்ச்சியாருது இந்த மாசத்துல. அது வந்து குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. அதுக்கு தனியாக வந்து குரு பெயர்ச்சி பலன்கள் தனியாக போடுறேன். இப்போ நம்ம மாசத்தினுடைய பலன்களை பார்க்குறோம். இந்த மாசத்துல பார்த்தோம்னா வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்க்கும்போது சித்திரை அப்படின்னு சொல்லும்பொழுது சித்ரா பௌர்ணமி விசேஷம் இந்த மாசத்துல 23/4/2023 அன்னைக்கு வருது. அன்னைக்கே வந்து வாஸ்து நாள் கார்த்தால 8:04 9:34 வரலும் இருக்கு. அதாவது 1.5 மணி நேரம் கடைசி 36 நிமிஷத்துல இந்த வாசக்கால் நடுறது. அதை தவிர புதிய கிரகப்பிரவேசம், வீடு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து பண்றது, புது மனை புகு விழா பண்றது, இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்பொழுது அன்னைக்கு எந்த ஒரு இது இருந்தாலும், அதாவது அஷ்டமி நவமியாக இருந்தாலும் சரி, அதாவது திதி வாரம் நட்சத்திரம் எதுவுமே பார்க்காம அந்த வாஸ்து நேரத்தின் பொழுது செய்யும் பொழுது எல்லா காரியங்களும் வீடு கட்டுதல், வீடு அந்த மாதிரியான விஷயங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படின்றது வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரத்தில் சொல்கிறோம். 21ஆம் தேதி மதுரை மீனாட்சி அம்மன் 12/4 21/4/2024 வரலும் உண்டான நாட்கள் வந்து இந்த மதுரையில் மிகப்பெரிய சித்திரை திருவிழா அப்படின்னு ஒரு 10-12 நாள் விசேஷமாக கொண்டாடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அக்னி நட்சத்திரம் இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. பொதுவாகவே பரணி 3ஆம் பாதத்தில் சூரியன் பிரவேசம் செய்யும் காலகட்டத்தை அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் என்றும், ரோஹிணி 2ஆம் பாதம் முடியும் வரையில் இருக்கிறது. அதாவது ஒரு 8 பாதங்கள், பரணி 3 4, கிருத்திகை 4 பாதம், ரோஹிணி 2 பாதம். இந்த 8 பாதங்கள் சூரியன் பிரவேசித்து சஞ்சாரம் செய்யும் பொழுது அக்னி நட்சத்திர காலம் அதீதமான வெயில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விசேஷங்களையும் பண்ணுறது இல்லை, அதாவது எந்த சுபங்களையும் பண்ணுறது இல்லை. அதாவது கல்யாணம், காதுகுத்தல், அதாவது எல்லா விதமான எந்த ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியங்களும் அந்த காலகட்டத்தில் பண்ணுறதில்லை. அதை தவிர்த்து அதற்கு பிறகோ அதற்கு முந்தையோ பண்ணுறது தான் வழக்கம். அக்ஷய திருத்தியை வருது. அமாவாசையிலிருந்து வளர்பிறை திருதியை மூன்றாம் நாள், அதாவது 8/5/2024 அன்னைக்கு அமாவாசை. சித்திர அமாவாசையிலிருந்து மூணாவது நாள் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகவும் வருது. துவரம்பருப்பு, வெல்லம், அரிசி இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்குறது. நார்மலாக வெள்ளிக்கிழமை அரிசி வாங்க மாட்டா. துவரம் பருப்பு, வெல்லம் இதெல்லாம் வாங்கி பெருமாளுக்கு வைக்கிறதும் தானம் கொடுக்கறது அன்னைக்கு ரொம்ப விசேஷம். சாப்பாடு இல்லைன்னா வந்து உங்களால் முடிஞ்சது துவரம் பருப்பு ஏதாவது தானம் கொடுக்கறது, இதெல்லாம் செய்யும் பொழுது வீட்டில் சுபிக்ஷம் வளரும் அப்படின்று கருதப்படுகிறது. உங்கள் முடிஞ்சவர்களுக்கு தங்கம் வாங்கி சேமிக்கக்கூடியது. ஏன்னா அக்ஷய திருதியை அப்படின்னும் பொழுது குரு பகவான் வந்து எல்லா அக்ஷயத்துக்கும் அவர் தான் அதிபதியாக இருக்கக்கூடியவர், தனகாரகன்னு சொல்கிறதுனால. அதனால் குருவுக்கு உண்டான தங்கத்தை அந்த மெட்டல் வாங்கி வைக்கிறது பெரிய விசேஷம்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் குருவுக்கு உண்டானது நிறைய அடுத்த விஷயங்களும் இருக்குது. அதாவது சுண்டல் பயிர் வாங்கி தானம் கொடுக்கலாம். அன்றைய காலகட்டத்தில் அது பெரிய ஒரு மடங்கு, ஒரு தரம் தானம் கொடுத்தால் 100 மடங்குக்கு சமானமாக அந்த காலகட்டத்தில் வரும். 12ஆம் தேதி, அதாவது 12/5/2024 சித்திர மாதத்தில் சித்திர மாதத்து திருவாதிரை ராமானுஜரனுடைய ஜெயந்தி வருது. ஸ்ரீபெரும்புதூர் எல்லா இடத்துலையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும் ராமானுஜருடைய ஜெயந்தி. சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்ன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை 14/4/2024 15 13/5/2024 வரை உண்டான சித்திரை மாதம் குரோதி வருஷத்தினுடைய பலன்களை பார்க்கலாம். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான். இந்த குரோதி வருஷம் சித்திரை மாதம் ஆரம்பிக்கும் பொழுது புத பகவான் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கார். சுக்கிர பகவானோட சம்பந்தம், நீச்சபங்க ராஜயோகம், பெரிய ஏற்றம், எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த மாதம் பெரிய ஏற்றம் மாற்றமும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா பொதுவாகவே இந்த மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களை வச்சு தான் வந்து மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம். இந்த மாதம் வந்து சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல, 12ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல மறைந்திருக்கிறது ரொம்ப விசேஷம். ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். அதை தவிர குருவோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எல்லா விதத்திலும் பண வரவு, பொருள் வரவு எல்லாமே நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 3, 8 அதிபதி அவர் வந்து 7ஆம் இடத்துல போகிறார். 3, 8 அதிபதி 8க்கு 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போகிறது பெரிய விசேஷம்.
இதன் மூலியமாக பார்த்தோம்னா மறைந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல திடீர் பணவரவு, ரேஸு, லாட்ரி, ஷேரு இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. ஐடி ஃபீல்டில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம். அதை தவிர வந்து இந்த கம்யூனிகேஷன் ஏரியாஸில் இருக்கிற வாழ்க்கை பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனால் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அவரே உங்களுடைய ராசிக்கு 2, 9க்கு அதிபதி. அவர் வந்து 8ஆம் இடத்துல போய் இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று தொய்வு இருக்கும். இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனால் 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய தனஸ்தான அதிபதியே தனஸ்தானத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். 8ஆம் இடத்துல இருந்தாலும் நேர் வழியான பணம் இல்லாமல் மறைமுக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மறைமுக பணம் அப்படின்று சொல்லக்கூடியது எப்பயாவது பணத்தை போட்டு வச்சுருந்தது திடீர்னு அது ரொம்ப ரிட்டர்ன்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நாளாக வந்து பண தட்டுப்பாடு இல்லை, எந்த ஒரு வேலையிலையும் சிறு சிறு தடங்கள் இருந்துகிட்டே இருந்தது. இப்போ வந்து அதெல்லாம் மாறி பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் வரார். அதுவே பெரிய விசேஷம். ஓடி போனவனுக்கு 9ல் குருன்னு சொல்லுவாள். குரு பகவான் 9ஆம் இடத்துல வந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். திங்கிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா 4, 7 அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல வர்றது பெரிய விசேஷம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் வந்து வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அதாவது போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தால் அது நிச்சயமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிஆர் வரக்கூடிய வாய்ப்பு, ஏன்னா இப்போ பர்மனெண்ட் ரெசிடென்ட்ஷிப்பு இல்லைன்னா வந்து விசாவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க வாழ்க்கை கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். ஏன்னா எந்த ஒரு எதிரிகளையும் வெல்லக்கூடிய அளவுக்கு வரும். இருந்தாலும் சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால தேவையில்லாமல் கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ஸில் வந்து சம்டைம்ஸ் வந்து நம்ம எதிராளிகளை கம்மியாக வந்து அசஸ் பண்ணி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த குரு மாறினதுக்கப்புறம் உங்களுக்கே எல்லா விஷயங்களும் நல்லபடியாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் நிச்சயமாக ஏற்றம் இருக்கும். பணவரவில் நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இளைய சகோதரம் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
இந்த மாதத்தில் வந்து ஆர்ட் டைரக்டர்ஸு, சினிமாவில் இருக்கக்கூடிய ஆர்ட் டைரக்டர்ஸு, கதை கவிதை எழுதுகிறவங்க, கதை எழுதக்கூடிய கதாசிரியர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். டெக்ஸ்டைல் வியாபாரம் பண்ணுறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அக்கௌண்ட்ஸு, காமர்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள், ஸ்டாட்டிஸ்டிக்ஸு இந்த மாதிரியான படிப்புகள் படித்தவாளுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கம் சம்பந்தமாக வேலை கிடைத்தால் வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா 6ஆம் இடத்தின் அதிபதியான சனி பகவான் 8ஆம் இடத்துல சூரியனையும் பார்க்கறதுனால 6, 8, 12 சம்பந்தப்படுறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. திடீர் பணம் வரும். 12ஆம் அதிபதி 8ஆம் இடத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதும் 6ஆம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறதுனால பெரிய ஏற்றமான காலமாக இந்த சித்திரை மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது. அது என்ன அப்படின்னா சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலத்தில் முயற்சிகளை தள்ளி வைக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்ல அகத்திக்கீரை அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுத்துட்டு போகிறது ரொம்பவும் விசேஷம். இந்த கன்னியா ராசிக்காரர்கள் கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய இந்த ராகுகேது ஸ்தலத்திற்கு போயிட்டு வர்றது ரொம்பவும் ஏற்றத்தை கொடுக்கும். திருநாகேஸ்வரம் இல்லைன்னா கீழ்பெரும்பள்ளம் இந்த மாதிரியான கேது ஸ்தலம் கீழ்பெரும்பள்ளத்துக்கு போயிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நவகிரக சன்னதியில் இந்த கேது பகவானுக்கு உண்டான கொள்ளு அது வந்து தானம் கொடுத்துட்டு வர்றதும் அவருக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 4-5 எண்ணெய்கள் கலந்த விளக்கு போட்டுட்டு வர்றதும் ஒரு பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டம நாள்னு சொல்கிறது 6/5/2024 8/5/2024 வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தை தவிர்க்கிறது நல்லது. பொதுவாக இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான நாள். கேது பகவானுக்கு மட்டும் நீங்கள் வந்து இந்த கொள்ளு தானம் கொடுத்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் கொண்டு போய் தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையிறது.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.